மத்திய நிதி அமைச்சராக இருப்பவர் நிர்மலா சீதாராமன். இவர் பல்வேறு மாநிலங்களில் தொழில்துறை வளர்ச்சி, வங்கி கடன், ஜிஎஸ்டி உள்ளிட்டவைகள் தொடர்பாக தொழில்துறையினரிடம் ஆலோசனை மேற்கொண்டு வருவார். அப்போது கடன் கிடைப்பதில் பிரச்சனை, ஜிஎஸ்டி போன்றவைகள் தொடர்பாக கடை உரிமையாளர்கள் முறையிடுவார்கள். அதற்கு தேவையான நடவடிக்கையும் அமைச்சர் நிர்மலா சீதாராமன் மேற்கொள்வார். கடந்த முறை இதே போல வங்கியில் கடன் வழங்கும் திட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய போது சிறு குறு தொழில் முதலீடு செய்பவர் வங்கியில் கடன் கொடுப்பதாக நீங்கள் கூறுகிறீர்கள், ஆனால் இது தற்போது எந்த கடனும் வழங்குவதில்லை. இது தொடர்பாக பல முறை வங்கியிடம் முறையிட்டேன், ஆனால் எந்தவித பதிலும் கிடைக்கவில்லை என மேடையிலேயே விமர்சனம் செய்திருந்தார். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் தற்போது மீண்டும் இதே போன்ற சம்பவம் அரங்கேறியுள்ளது. கோவையில் தொழில்துறையினருடன் நேற்று முன்தினம் கலந்துரையாடல் நிகழ்வு நடைபெற்றது. அப்போது பல்வேறு தொழில் முதலீட்டாளர்கள் ஜிஎஸ்டி தொடர்பாக புகார் தெரிவித்தார்கள். ஜிஎஸ்டியில் உள்ள குறைபாடுகள் மற்றும் சிக்கல்கள் தொடர்பாக தங்களது ஆதங்கத்தை தெரிவித்தார்கள். அப்போது கோவையில் மிகவும் பிரபலமான ஸ்ரீ அன்னபூர்ணா உணவகத்தின் நிர்வாக இயக்குநர் ஸ்ரீனிவாசன் ஜிஎஸ்டியில் ஏற்படும் பிரச்சனைகளை அமைச்சரிடம் புலம்பினார். இதனை நகைச்சுவையாக அவர் பேசியிருந்தார். இந்த நிலையில் அப்போது பேசிய அவர், பன்னுக்கு ஜிஎஸ்டி இல்லை, ஆனால் அதுக்குள்ள வைக்கிற கிரீமுக்கு 18% ஜிஎஸ்டி வரி போடப்படுகிறது. இதனால் ஹோட்டலில் சாப்பிட வரும் கஸ்டமர் பன்னு மட்டும் கொண்டு வாங்க, நாங்களே ஜீனி ஜாம் எல்லாம் போட்டுக் கொள்கிறோம் என சொல்கிறார்கள் என நகைச்சுவையாக கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், உங்கள் பக்கத்தில் உட்கார்ந்திருக்கும் சட்டமன்ற உறுப்பினர் வானதி ஸ்ரீனிவாசன் எங்க கடையின் ரெகுலர் கஸ்டமர். தினமும் அவர்கள் சண்டை போடுகிறார்கள். இனிப்புக்கு 5% ஜிஎஸ்டி, காரத்துக்கு 12% ஜிஎஸ்டி, ஒரே குடும்பத்துல இத்தனை வகையான ஜிஎஸ்டி போட்டா கடை நடத்த முடியல மேடம், அதனால கம்ப்யூட்டரை குழம்பி வருகிறது. எனவே ஜிஎஸ்டி வரியை ஒரே மாதிரி ஆக்கிவிடுங்கள். ஒரே இன்புட் தான், ஒரே கிச்சன் தான், ஆனால் வேறு வேறு ஜிஎஸ்டியால் அதிகாரிகளும் குழம்புகிறார்கள் என அன்னபூர்ணா நிர்வாக இயக்குநர் சீனிவாசன் நகைச்சுவையாக பேசியிருந்தார். இந்த பேச்சு தொலைக்காட்சி, சமூக வலைதளம் என அனைத்திலும் செம வைரலானது. நெட்டிசன்கள் நிர்மலா சீதாராமனை கிண்டல் அடித்தார்கள். மறைமுகமாக நோஸ்கெட் செய்து விட்டதாக அந்த வீடியோவில் பிரபலப்படுத்தினார்கள். இதனிடையே கூட்டத்தில் பேசிய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தங்களின் பிரச்சனையை மக்களுக்கு புரியும் சாதாரண மொழியில் பேசியிருந்தார். அதில் எந்த தவறு இல்லை. அவர் தன்னுடைய ஸ்டைலில் பேசியிருக்கிறார். எனவே அவர்களின் பரிந்துரையை ஆலோசித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறியிருந்தார். இந்நிலையில் ஸ்ரீ அன்னபூர்ணா உணவகத்தின் நிர்வாக இயக்குநர் ஸ்ரீனிவாசன் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்து மன்னிப்பு கேட்டதாக வீடியோ ஒன்று சமூக வலைதளத்தில் வைரலாக பரவி வருகிறது. அந்த வீடியோவில் சீனிவாசன் நிர்மலா சீதாராமனை சந்தித்து, நான் எந்த கட்சியையும் சேர்ந்தவன் இல்லை, நான் தவறாக பேசியிருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள் என எழுந்து நின்று கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கொள்கிறார். இந்த வீடியோவில் என்ன பேசிக் கொள்கிறார்கள் என சரியாக கேட்காத வகையில் ஆடியோ உள்ளது. ஆனால் நான் எந்த கட்சியையும் சார்ந்தவன் இல்லை என உட்கார்ந்திருந்தவர் எழுந்து நின்று மன்னிப்பு கேட்பது மட்டும் தெளிவாக உள்ளது. இது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.